ஹை ஹலோ welcome நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சொட்டத்தலை கதிரேசனுக்கு வந்து என்னென்ன எப்படி எப்படி வந்து எந்தெந்த இடத்துல வந்து பேசணும் அப்படிங்கிறதே வந்து தெரியாதுங்க. அவர் பாட்டுக்கு வந்து எல்லார் முன்னாடி வந்து நான் வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கேன், அப்படி வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே தன்னை வந்து உயர்த்தி காட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதனுடைய விளைவு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து ரகு வந்து 50 லட்ச ரூபா வந்து கேட்டுட்டு இருந்தார். இது வந்து எப்படியோ வந்து இந்த வீட்டில் இருந்தால் நமக்கு வந்து 50 லட்ச ரூபா வந்து கிடைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு நடிப்பை வந்து போட்டுட்டு நம்ம வந்து இந்த மனோகர் மேலே வந்து பழியை வந்து போட்டுட்டு உடனே வந்து கதிரேசனோட வீட்டுக்கு வந்து நம்ம வந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஆக்டிங்கை வந்து போட்டாங்க. அதுக்கும் தகுந்த மாதிரி வந்து இந்த கதிரேசனும் வந்து என்ன பண்ணார், ஒரு 50 லட்ச ரூபாயை வந்து எங்கேயோ வந்து 30 லட்ச ரூபா வந்து வட்டிக்கு விட்டுட்டு 20 லட்ச ரூபா வந்து ப்ராஃபிட் எடுக்கிறாங்கன்னா அப்போ என்ன வட்டி காசில் வந்து என்னங்க ப்ராஃபிட் வந்து வந்திருக்கும், அந்தளவுக்கு வந்து ப்ராஃபிட்டாக வந்து வரும். எப்பப்போ என்னால் வந்து யோசிச்சு கூட வந்து பார்க்க முடியல. 30 லட்சம் எங்கே இருக்குது, அதுக்கு வந்து அப்படியே வந்து 1% கம்மியாக 20 லட்சம் வந்திருக்குன்னா அப்போ என்ன மாதிரியான ஒரு வட்டி பிஸ்னஸ் வந்து கதிரேசன் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இதை வந்து கேட்டும்போது எனக்கே வந்து ஆடி போயிட்டேங்க. அந்த லெவலுக்கு வந்து கதிரேசன் வந்து வட்டி பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய கையாக வந்து இருக்கார். ஸோ இதெல்லாமே வந்து பிளாக் மணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஸோ அப்படி இருந்தாலுமே வந்து இந்த பிளாக் மணியை வந்து யாருக்கும் வந்து யாராச்சும் வந்து கண்டுபிடிச்சாலுமே வந்து ஒரு இதை வந்து சொல்லணும், பதில் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து பயம் வந்து உண்டாகும். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து கை வச்சோம்னா ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது அப்படிங்கிறது வந்து இந்த சுடருக்கு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இவங்கிட்ட வந்து 50 லட்ச ரூபா இருக்குது, இந்த 50 லட்சத்தை எடுத்து அப்படியே வந்து ரகுக்கு வந்து கொடுத்துட்டு அவனை வந்து மொத்தமாக வந்து முடிச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து சும்மா சும்மா வந்து என்னை வந்து நீ வந்து மறுபடியும் வந்து நோண்டிகிட்டு இருக்காத, நான் வந்து நீ கேட்ட பணத்தை வந்து கொடுத்துட்டல, இதுக்கப்புறம் வந்து என்னை வந்து நோண்டாத, நான் என் வழியை பார்த்துக்கிறேன், நீ உன் வழியை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து கதிரேசன் வந்து சும்மா விட்டுருவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? கண்டிப்பாக வந்து வாய்ப்பே கிடையாது நீ சுடரு. அந்த 50 லட்சத்தை வந்து அவன் வந்து 30 லட்ச ரூபா வந்து கொடுத்துட்டு 20 லட்ச ரூபா வந்து ப்ராஃபிட் எடுக்கிறான்னா அப்போ வந்து என்ன சாதாரணமானு சொல்லிட்டு வந்து அந்த ப்ராஃபிட்டை வந்து எடுத்துருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? இல்லை எப்படி நீ வந்து அவன் வந்து அவ்வளோ அஜாக்கிரதையாக வந்து அந்த 50 லட்ச ரூபாயை வந்து நீ வந்து கேட்ட உடனே வந்து கொடுக்கறதுக்கு அவன் என்ன முட்டாளுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? இல்லை வந்து நீ அவனுடைய வீட்டில் இருந்துட்டு அவனுடைய லாக்கரில் இருந்துட்டு நீ வந்து 50 லட்ச ரூபாய் வந்து ஆட்டியை போட்டுட்டு வந்து போயிடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியா? என்ன உன்னுடைய முட்டாள்தனத்தால் வந்து நீ எப்படியுமே வந்து இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிக்க போகிற. இந்த 50 லட்சத்தில் வந்து கையை வச்சேன்னா 50 லட்சத்தை வந்து நீ வந்து கண்டிப்பாக வந்து திருடுறதுக்கு தான் வந்திருக்க. ஏற்கனவே வந்து 10 பவுன் நகையை வந்து திருடணும்னு சொல்லிட்டு வந்து அவன் ஒரு 10 லட்ச ரூபா வந்து பிடுங்கிட்டு போயிட்டான். இப்போ நீ வந்து 50 லட்ச ரூபாவில் வந்து கையை வைக்கிறேன்னா அப்போ நீ உன் பொண்ணு கிடையாது, நீ என் பொண்ணே இல்லை, உன்னை வந்து யார் நீ, எதுக்காகடி நீ வந்திருக்க இந்த வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நம்ம கதிரேசனும் அதுக்கப்புறம் நிஷா வந்து கேட்டு அடி அடின்னு அடித்து ஓட விட்டாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அப்படி வந்து ஓட விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். கண்டிப்பாக வந்து இந்த சுடர் வந்து அந்த 50 லட்சத்தை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தீவிரமாக அப்படியே மும்மரமாக வந்து இருக்க போகிறாங்க. அந்த 50 லட்சம் கிடைச்சதுன்னா ரகுக்கு அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிடுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் ரகுக்கு வந்து 50 லட்சத்தை வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.